Ungal Electrician karaikudi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து போர் வந்து இறக்க போகிறோம். அந்த போருக்குள்ள மெட்டீரியல்ஸ் தான் வந்துட்டு இந்த pipe, motor, Texmo Aqua வாங்கியிருக்கோம். கேபிள் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ரோப்பு வாங்கியிருக்கோம். அடாப்டரு, மூடி எல்லாமே வாங்கி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த போருக்குள்ளே தான் வந்து நம்ம மோட்டரை வந்து செட் பண்ணி இறக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து மோட்டரை வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். பிரித்து மோட்டரையும் பம்பையும் வெளியே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, மோட்டரை வெளியே எடுத்துட்டு அந்த மோட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? தண்ணி வந்து எப்படி ஊற்றணும் அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. அதில் வந்து ரெண்டு நட்டு இருக்கு. அந்த நட்டை கழட்டணும். கழட்டிட்டு அந்த மோட்டரில் ஃபுல்லாகவே தண்ணி ஃபில் பண்ணணும். நம்ம எதுக்காண்டி தண்ணி ஃபில் பண்ணணும் அப்படின்னா, மோட்ரு ஓடும்போது மோட்ரு வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அந்த தண்ணி ஊற்றுறோம். நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். அண்ணன் வந்து வயர் வந்து ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு நம்ம வந்து நட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பம்பை தூக்கி மேலே ஃபிட் பண்ண போகிறோம். பம்பில் வந்து அந்த சல்லடை கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு பம்பை தூக்கி ஃபிட் பண்ணிடணும். பம்பை தூக்கி ஃபிட் பண்ணும்போது அந்த த்ரெட்டை வந்து பார்த்து கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டு நட்டை போட்டு நம்ம டைட் பண்ணிட வேண்டியதான். முடிச்சுட்டு நம்ம வந்து எப்பயும் போல் வயரை ஜாயிண்ட் அடித்த வயரை வந்து மேலே ஏற்றி விட்டு அந்த சல்லடை ஓப்பன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சல்லடையை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். முடிச்சுட்டு அடுத்து அடாப்டர், அடாப்டரில் நல்லா நூலை சுற்றி செல்லாக்கை ஏற்றி அடாப்டர் ஃபிட் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் அடாப்டரை ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் வேலை முடிஞ்சிடும். அடுத்து வந்து அடாப்டரை ஃபிட் பண்ணி நல்லா ரிஞ்சை போட்டு ஏற்றிடணும். நல்லா ரிஞ்சை போட்டு ஏற்றினா தான் டைட்டாக ஃபிட் ஆகும். ஓகேங்களா? நல்லா டைட்டாக ஃபிட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காப்பர் கம்பி வச்சுருப்போம். ஓகேங்களா? இது நல்லா ஃபிட் ஆயிடுச்சு. அடுத்து காப்பர் கம்பியை வந்து நல்லா விட்டு உள்ளே விட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி நல்லா காப்பர் கம்பியை வந்து டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிட்டோம்னா வேலை முடிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரோப்பை போட்டு நல்லா கட்டிடணும். கட்டி முடிச்சுட்டு ரோப்பை போட்டு நல்லா கட்டி முடிச்சு ஒரு டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி டேப்பை போட்டு நல்லா சுற்றிடணும். காப்பரை வச்சு சுற்றிட்டு இதை பார்த்தீங்களா, அந்த சல்லடை, அந்த சல்லடையை வச்சு நல்லா வந்து நட்டை டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சு. அதுக்கு மேலே டேப் ரோலை வச்சு சுற்றி விட்டுற வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்னேகால் பைப்பு, அந்த அடாப்டரில் ஒன்னேகால் பைப்பை ஃபிட் பண்ணி போருக்குள்ளே இறக்க வேண்டியதான். அவ்வளோதான். போருக்குள்ளே இறக்கி வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் மொத்தம் வந்து நம்ம இந்த போரில் வந்து பத்து பைப்பு, மொத்தம் நூறு அடி இறக்க போகிறோம். அப்போ நூறு அடி இறக்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மோட்டரில் ஒரு பைப்பை மாட்டியாச்சு. அடுத்து ரன்னிங்காக வந்து அப்படியே பைப்பை மாட்டி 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 பத்து பைப்பு நூறு அடி இறக்கி முடிச்சிட்டோம். இறக்கி முடிச்சுட்டு மேலே உள்ள அடாப்டரை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து அடாப்டரோட கிளாம்பு, போர் கிளாம்புன்னு சொல்லுவாங்க. அந்த போர் கிளாம்பை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். போர் கிளாம்பை ஃபிக்ஸ் பண்ணி நல்லா டைட் வச்சிடணும். டைட் வச்சாதான் நம்ம அந்த போரோட பைப்பில் உட்கார வைக்கும்போது நமக்கு வந்து அந்த கிளாம்ப் வந்து ஷேக் ஆகாமல் இருக்கும். அதை முடிச்சுட்டு அடுத்து மூடி, அந்த போர் மூடி சொல்லுவாங்க, அந்த போர் மூடியும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா கயிறை வந்து அந்த போரோட கிளாம்ப்லேயே சுற்றி நல்லா டைட் பண்ணிட்டு கடைசியில் அந்த கயிறை வந்து நம்ம உள்ளே வச்சிட வேண்டியதுதான். அடுத்து நம்ம ஸ்டார்டரு ஸ்டார்டரை எடுத்து வச்சுட்டோம். ஓகேங்களா? ஸ்டார்டர் எடுத்து அங்கே வச்சுட்டாங்க அவங்க. நம்ம வந்து இதை சுற்றி என்ஆர்வி மாட்டுறோம், நான் ரிட்டர்ன் வால்வு. என்ஆர்வி மாட்டினா தான் தண்ணி மேலே வர்ற தண்ணி வந்து ரிட்டர்ன் வந்து பேக் இறங்காது என்ஆர்வி மாட்டினா. அதனால என்ஆர்வி மாட்டுறோம். ஓகேங்களா? என்ஆர்வி மாட்டி முடிச்சுட்டு இப்போதைக்கு வந்து தண்ணியை வெளியே விடுறதுக்காண்டி நம்ம வந்து ஒன்னே கால் பெண்டு, அடுத்து ஒன்னே காலுக்கு ஒன்று ரெடியூசரு, அடுத்து ஒன்னே கால் ஓஸ் காலரு, இந்த மூணையுமே மாட்டிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. வேலை முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஸ்டார்டரை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸ்டார்டரை ஃபிக்ஸ் பண்ணும்போது மார்க் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ட்ரில் போட்டு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ட்ரில்லை போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்டர் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டார்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து கேபிளை கொடுத்து கரண்ட் எடுத்துடலாம். இதுதான் இப்போதைக்கு நமக்கு வேலை. கரண்டை எடுத்து ஸ்டார்டரை ஆன் பண்ணோம் அப்படின்னா தண்ணி வர ஆரம்பிச்சிடும். தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம மோட்டரை இறக்கி ஸ்டார்டரை வச்சது வந்து சக்சஸ்ன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து அந்த கேபிள், நம்ம ஸ்டார்டரில் மாட்டின கேபிள் எல்லாமே வந்து ஜாயின் போட்டுட்டு இருக்கோம். ஜாயின் போட்டு சப்ளை எடுத்துருவோம். சப்ளை எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டரில் வந்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்டார்டர் ஆன் பண்ணுறோம். ஓகேங்களா? டுவெண்ட்டி இரநூறு ஆம்ஸ் வோல்டேஜ் எடுக்குது, ஆம்ஸ் வந்து இது எடுக்குது, தண்ணி வந்துருச்சு. சக்ஸஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கன்.